விஜய்க்கு என்னாச்சு? கையில பேண்டைடோட ஓட்டு போட வந்திருக்காரு. ஷூட்டிங்ல இருந்து சென்னை வந்தாருன்னு சொன்னாங்க. ஆனா கையில பேண்டைடோட வந்திருக்காரு. ஃபேஸ் எல்லாம் கொஞ்சம் டயர்டா இருக்கு. ஓட்டு போட வரும்போது அவ்வளவு கூட்டம், இதெல்லாம் தாண்டி வந்து ஓட்டு போட்டாரு. என்ன விஷயம், எதனால அவருக்கு கையில பேண்டைடு போட்டிருக்காங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும். vijay தரப்புல விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யால வெங்கட் பிரபு இயக்கத்துல GOAT படத்தோட ஷூட்டிங்ல அவர் இருந்திருக்காரு. அந்த ஷூட்டிங்ல ஏதோ ஒரு ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எடுத்திருக்காங்க. அதுல அவர் டூ வீலர் ஓட்டுற மாதிரியான காட்சிகள் எடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஏற்பட்ட ஒரு விபத்துல விஜய்க்கு சில காயம் ஏற்பட்டிருக்கு. அதுல அவருடைய கையிலேயே அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவருக்கு பேண்டைட் போட்டிருக்கிறதா vijay தரப்புல இருந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம vijay ரஷ்யால இருந்து சென்னைக்கு வரணும், election அன்னைக்கு இங்க வரணும்னு அவர் பிளான் பண்ணியிருக்காரு. ஆனா சில தினங்களுக்கு முன்பாக துபாயில பெரிய அளவுக்கான மழை பெய்தது நமக்கு தெரியும். துபாய் ஏர்போர்ட்டுக்கு வந்து அங்கிருந்து இன்னொரு கனெக்டிங் பிளைட் மூலமா இந்தியாவுக்கு வர்றதுதான் விஜயோட பிளானா இருந்திருக்கு. ஆனா துபாயில இன்னும் அந்த மழை வெள்ள பாதிப்புகள் காரணமாக விமானங்கள் எல்லாம் சரியா இயங்க ஆரம்பிக்கல. அவர் பிளான் பண்ணியிருந்த பிளைட் அங்க கேன்சல் ஆயிருக்கு. இருந்தாலும் ஓட்டு போடுறதை மிஸ் பண்ணவே கூடாது அப்படிங்கிறதுக்காக ரஷ்யால இருந்து டெல்லி வந்து டெல்லியில இருந்து இன்னொரு பிளைட்ல அவர் சென்னை வந்திருக்காரு. கரெக்டா இந்த டைமுக்கு இங்க வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவருக்கு இன்ஜுரி ஆன பிறகும் டாக்டர்ஸ் எல்லாம் அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலா வந்து ரெஸ்ட் எடுக்கணும், இப்ப டிராவல் பண்ணாதீங்க, அவ்வளவு கூட்டத்துல போனீங்க அப்படின்னா அந்த காயத்திலேயோ அல்லது உங்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பாடி கண்டிஷன் இன்னும் மோசமாக வாய்ப்பு இருக்கு, அதனால ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணிருக்காங்க. ஆனா ஒரு நடிகராக, ஒரு வாக்காளராக, ஒரு அரசியல்வாதியாக இன்னைக்கு ஓட்டு போடல அப்படின்னா அது பல பேருக்கு ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிரும். அதனால கண்டிப்பா ஓட்டு போட்டே ஆவேன், வீட்டுல இருந்து பக்கத்துல தானே ஒரு அரை மணி நேரத்துல போய் நான் ஓட்டு போட்டு வராங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி டாக்டரோட அட்வைஸையும் மீறி தான் vijay இன்னைக்கு ஓட்டு போட வந்திருக்காரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இன்னொன்னு, இன்னைக்கு vijay வீட்டுல இருந்து கிளம்பி அந்த வாக்குச்சாவடிக்கு வர வரைக்கும் ஒட்டுமொத்த செய்தி ஊடகங்களும் அவருடைய காட்சிகளை தான் ஒளிபரப்புனாங்க. அவருக்கு இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இன்னைக்கு உச்சபட்ச நட்சத்திரமா இருக்காரு, அவருடைய கெரியர் பீக்ல இருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் ஓட்டு போட வரும்போது மிகப்பெரிய அளவுக்கான எதிர்பார்ப்பு இருந்தது. விஜய்க்கு இவ்வளவு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. ஆனா அங்கிருந்து அவர் வீட்டுல இருந்து வாக்குச்சாவடிக்கு வர வரைக்கும் ஊடகங்கள் அவரை லைவா டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய செய்தியாளர்கள், ஒளிப்பதிவாளர்கள் அங்க அனுப்பியிருக்காங்க. ஊடகங்களை சேர்ந்தவர்கள் கொஞ்சமாவது யோசிக்கணும். அவங்க ஒளிப்பதிவாளர்களோ செய்தியாளர்களோ ஹெல்மெட் கூட இல்லாம விஜயோட காரை ஃபாலோ பண்ணி அவ்வளவு வேகமா பைக்ல வர்றதை பார்க்கும் போதே பயமா இருக்கு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விபத்து ஏற்பட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி வருது இல்லையா? காவல்துறையினர் vijay வீடு இருக்கக்கூடிய அந்த பகுதிக்குள்ள பொதுமக்களையோ vijay ரசிகர்கள் யாரையும் அனுமதிக்கல. காரணம் என்ன அப்படின்னா, தேவையில்லாம அங்க ஏதாவது கூட்டம் சேரும், விபத்து ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா ஊடகங்களை சேர்ந்த செய்தியாளர்கள் அங்க அனுப்பி வைக்கப்பட்டிருக்காங்க. அது தப்பில்லை. எல்லா ஊடகங்களும் தேர்தல் நேரத்துல நட்சத்திர வேட்பாளர்கள், நடிகர்கள், அரசியல்வாதிகள் வாக்களிக்க வருவதை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்ற எண்ணத்தோட வராங்க. ஆனா ஹெல்மெட் கூட இல்லாம பைக்ல ஆபத்தான முறையில செய்தியாளர்களும் ஒளிப்பதிவாளர்களும் வர்றதை பார்க்கும்போது அவங்க வீட்டுல இருக்கவங்க எவ்வளவு பயத்தோட பார்த்திருப்பாங்க. அந்த காட்சிகளை எல்லாரும் ரசிச்சு பார்க்கிறோம். ஆனா அவங்க வீட்டுல இருக்கக்கூடியவர்கள் எவ்வளவு பயந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்படுது. அதே நேரத்துல விஜயோடைய காஸ்டியூம் எப்படி இருக்கும், அவர் எப்படி வரப்போறாரு அப்படிங்கிறதும் ஆரம்பத்துல இருந்தே டிஸ்கஷனா இருந்தது. ஏன்னா 2021 அசம்பிளி எலெக்ஷனுக்கு விஜய் சைக்கிள்ல வந்தப்போ பெட்ரோல் டீசல் விலை அதிகமா இருக்கு, அதை கண்டிக்கிற விதமா தான் விஜய் சைக்கிள்ல வந்தாரு அப்படின்னு ஒரு பக்கம் பேசினாங்க. விஜய் அதை சொல்லல, விஜய் தரப்பு மறுத்தாங்க. அவர் எதுவும் சொல்ல வரலங்க, அவங்க பையன் சைக்கிள் வீட்டுல இருந்தது, அவர் எடுத்து ஓட்டிட்டு வந்தாரு, ஓட்டு போட்டாரு, திருப்பி பைக்ல போனாரு. இந்த முறை என்ன ஆச்சு அப்படின்னா அவர் கார்ல வந்து ஓட்டு போட்டிருக்காரு. கார்ல வந்ததுக்கான காரணம் நான் வீடியோல முன்னாடியே சொன்ன மாதிரி அவருக்கு ஏற்கனவே ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, இன்ஜுரி ஆயிருக்கு, டாக்டர்ஸ் அட்வைஸை மீறி அவர் ஓட்டு போட வந்திருக்காரு. அவர் பாதுகாப்பா இங்க வந்து ஓட்டு போட்டுட்டு திரும்ப போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா பெட்ரோல் டீசல் விலைலாம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்றதுக்காக தாங்க கார்ல வந்திருக்காரு அப்படின்னு அதையும் ஒரு பக்கம் விமர்சிக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு பெரிய நட்சத்திரம் என்ன பண்ணாலும் அது செய்தி தான் அப்படிங்கிறதுக்கு விஜயும் விதி விலக்கு இல்லை. அவருடைய ஷர்ட் முதற்கொண்டு இதுக்கு முன்னாடி ஒரு வேற ஒரு கலர் ஷர்ட் போட்டு வந்திருக்கலாம். பொதுவாகவே அவர் வந்து வெவ்வேறு நிறங்கள்ல ஷர்ட்ஸ் போடுவார். இன்னைக்கு வந்து ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு வந்திருக்காரு. அவர் அரசியல்வாதி ஆனதுனால ஒயிட் கலர் ஷர்ட்ல ஓட்டு போட வந்திருக்காரு அப்படின்னு பேசுறாங்க. அவருக்கு வந்திருந்த கூட்டம் அதே மாதிரி ரசிகர்கள் வந்து அவரை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க வந்திருந்த கூட்டம் வந்து உண்மையிலேயே ஒரு பக்கம் வந்து ஒரு நடிகரை பார்க்க வந்திருக்காங்கன்னு இந்த சாதாரணமா கடந்து போகலாம். அதே நேரத்துல இவங்கெல்லாம் ஓட்டு போடாம இங்க ஏன் வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லையா? அவர் என்ன சொல்ல வர்றாரு, விஜய் இது மூலமா என்ன சொல்ல வர்றாரு, அவர் யாருக்கு ஓட்டு போட்டாரு இல்ல யாருக்கு ஆதரவு கொடுக்குறாருங்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. ஆனா நீங்க உங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கலாம், நீங்க தூரத்துல எங்கேயோ இருக்கலாம், எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டுருங்க. அதை நான் சினிமால மட்டும் இல்லை என்னுடைய ரியல் லைஃப்லயும் சொல்லுவேன்றதை இன்னைக்கு பண்ணிருக்காரு. ஏன்னா சர்க்கார் படத்துல ஒரு ஓட்டு போடுறதுக்காக அமெரிக்கால இருந்து கிளம்பி இங்க வருவாரு. அதை வந்து படத்துல மட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு அவருக்கு ஏதோ அடிபட்டுருச்சு, உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஓட்டு போடாம விட்டாருன்னா நாளைக்கு எல்லாரும் என்ன பேசுவாங்க, எங்க படத்துல எல்லாம் அவர் பேசுவாருங்க, ரியல் லைஃப்ல அவர் பண்ணாரான்னு கேட்பாங்க. இதை வந்து சில பேர் கிரிட்டிசிசம் கூட பண்ணலாம். அவர் வந்து விளம்பரத்துக்காக கையில ஒரு பேண்டேட் ஒட்டிட்டு வந்திருக்காரு, பப்ளிசிட்டிக்காக பண்றாரு. சொல்றவங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அவருடைய பாடி கண்டிஷன், ஹெல்த் எப்படி இருக்கு, அவர் இன்ஜுரி, அந்த வலி எவ்வளவு பெருசு இருக்குன்றதெல்லாம் அவருக்கு தான் தெரியும். பட் எல்லோராலும் மதிக்கப்படக்கூடிய எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நடிகர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் இன்னைக்கு கன்வே பண்ணிருக்காருன்னு நான் பாக்குறேன். ஓட்டு போட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இது என்ன காரணம் வேணாலும் நீங்க சொல்லுங்க, எங்க இருக்கிறோம், இல்லைன்னா இன்னைக்கு வந்து என்னால போக முடியாது, வெயில் அதிகமா இருக்கு, அதெல்லாம் தாண்டி இப்போ அவ்வளவு கூட்டம் வருது, ஒரு நடிகரா அவர் எவ்வளவு கம்ஃபர்டபுளான லைஃப்ல இருப்பாரு, அதெல்லாம் பார்த்துட்டு கம்முன்னு வீட்டுல உட்கார்ந்து இருக்கலாம். அதெல்லாம் பார்க்காம இத்தனை கூட்டம் இருக்கும்னு தெரிஞ்சு அந்த கூட்டத்துக்குள்ள வந்து ஓட்டு போடுறாரு இல்லையா? மத்தவங்க எல்லாம் இதுல இருந்து கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ஓட்டோடைய வேல்யூ என்னங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிற வார்த்தையை இன்னைக்கு எலெக்ஷன்ல எல்லாரும் யூஸ் பண்றாங்க. அந்த வார்த்தையை படத்தின் மூலமா வெகு மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது விஜய் தான். ஒரு விரல் புரட்சி அப்படிங்கிறது படத்துல மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயும் இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் விஜய் இன்னைக்கு ஓட்டு போட வந்திருக்காரு. அவர் செஞ்சு காமிச்சிட்டாரு. மத்தவங்க எல்லாம் அந்த ஒரு விரல் புரட்சியை அவருடைய ரசிகர்களா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், எப்ப பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்க்கணும். அவர் படத்துல பேசுற டைலாக் நம்ம பார்க்கிறோம், அவர் போடுற சட்டையை போடுறோம், இதெல்லாம் ஃபாலோ பண்றோம்ல. அந்த மாதிரி அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போடணும் அப்படின்றதா ரொம்ப முக்கியமானது. அதுவும் நம்மளாம் சென்னையில இருக்கோம். சென்னை தான் வந்து வாக்களிக்கக்கூடிய சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு. ஓட்டிங் பர்சன்டேஜ்ல லீஸ்ட்ல இருக்கிறது சென்னை தான். தருமபுரி, கள்ளக்குறிச்சி போன்ற பின்தங்கிய மாவட்டங்கள்னு சொல்லக்கூடிய அந்த மாவட்டங்கள்ல மக்கள் அவ்வளோ ஆர்வமாக வந்து ஓட்டு போடுறாங்க. இங்கே வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு எல்லா வசதிகளுமே இருக்கு. அத்தனையும் இருந்து இன்னைக்கு லீவ் விட்டுருந்தாலும் கூட எழுந்து வந்து ஓட்டு போடாமல் வீட்டில் உட்காந்துட்டு நம்ம சோசியல் மீடியாவில் உட்காந்து என்னமோ கமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சாதாரண சாமானியன்ல தொடங்கி உச்சபட்ச நடிகராக இருக்கக்கூடிய vijay வரைக்கும் எல்லாரும் ஓட்டு போட வரணும்னு இவ்வளோ ஆர்வமாக இருக்காங்கல்ல. அப்போ நடுவில் ஓட்டு போடாமல் வீட்டில் இருக்கிற நம்ம வந்து கண்டிப்பாக ஓட்டு போட வரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ். இன்னொன்னையும் கம்பேர் பண்றாங்க. அஜித்தும் ஒயிட் ஷர்ட் போட்டு வந்திருக்காரு, விஜயும் ஒயிட் ஷர்ட் போட்டு வந்திருக்காரு. அப்புறம் விஜயோட லுக்கை வந்து நிறைய பேர் கிண்டல் பண்றது, கேலி பண்றதையும் சோசியல் மீடியால பார்க்கும். என்ன இருக்கு இதுல? ஒரு நடிகரா இருக்கட்டும், இல்ல ஒரு தலைவரா இருக்கட்டும், இல்லை ஒரு கட்சியை சேர்ந்த யாரா இருந்தாலும் ஒரு பர்சனலா அவங்க எப்படி வந்து வெளியில வரணுன்றது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதையும் தாண்டி நடிகர்கள் பொதுவா வெளியில வந்து பப்ளிக் அப்பியரன்ஸ்க்கு வரும்போது தங்களை அழகா காமிக்கணும்னு நினைச்சுப்பாங்க. ஹேர் நல்லா ஸ்டைலிஷா இருக்கணும், ஷர்ட் நல்லா இருக்கணும், நம்மளை வந்து கம்பீரமாகவும் அழகாகவும் காமிக்கணும்னு நினைப்பாங்க. அது நடிகர்களுக்கு பொதுவாகவே இருக்கக்கூடிய ஒரு இயல்பு. ஆனா அதெல்லாம் வேணான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு ஒருத்தர் சாதாரணமா நான் இப்படிதான் வராருல்ல, ஒரு 12 மணி நேரம் டிராவல் நினைச்சு பாருங்க. நம்ம ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் கஷ்டப்பட்டு எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கு போறோம். இங்கிருந்து ஊருக்கு போய் நிறைய பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. இப்படி பல சிக்கல் இருக்கு. இவருக்கு வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். பட் ஆனா அங்கிருந்து ஒரு 12 ஹவர்ஸ் ஒரு ஃபிளைட்டு பிடிச்சி வராரு. அதுல நடுவில் துபாயில ஃபிளைட் கேன்சல், டெல்லிக்கு வராரு. அங்கிருந்து ஒரு வழியா சென்னைக்கு வந்து இந்த வெயில்ல அவருக்கு இருக்கிற உடல்நிலையை தாண்டி ஓட்டு போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது இதை எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனா பாசிட்டிவா எடுத்துக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஓட்டு போடணுன்றதை அவர் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காரு. இதை தாண்டி நீங்க என்ன நினைக்கிறீங்க? விஜயினுடைய இந்த செயல்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கருத்தை உங்க மனசுக்குள்ள ஏற்படுத்துது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.